எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my YouTube channel. This is Lomi here. Chennai உலுக்கிய ஒரு கோர சம்பவம். ஒரு சொகுசு கார் நேற்று வேகமாக போகுது, ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் பண்ணுது. ஆக்சிடென்ட் பண்ண இடத்துலையே ஸ்பாட்லேயே ஒருத்தவங்க இறந்து போகிறாங்க. இறந்து போனவர்களுக்கு நீதி கிடைக்குமா, இறந்து போனவர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்குமா அப்படின்னு உறவினர்கள்லாம் போராட்டம் பண்ணுறாங்க. பட் போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆக்சிடென்ட் பண்ணாங்க இல்லையா, அவங்கள வந்து சும்மா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபார்மாலிட்டிக்கு வர சொல்லிட்டு ஃபார்மாலிட்டிஸ்லாம் கிளியர் முடிச்சுட்டு அவங்கள பத்திரமா காரில் ஏற்றி அனுப்புகிறாங்க. இப்படியெல்லாம் சில சம்பவம் நடக்குமா, இதெல்லாம் வந்து சினிமாவில் தானே நடக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா இல்லை, இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து நடக்குது சென்னையில். எஸ்பெஷலி சென்னையில் இந்த மாதிரியான ஒவ்வொரு நாளும் கேட்க முடியாத சில கோர சம்பவங்கள் நடக்க தான் செய்யுது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தான் எனக்கான பெட்டர் அப்ரிசியேஷன். வறுமையின் காரணமாக ரோட்டோரங்களில் படுத்து தூங்குறவங்க இங்கே ஏராளமான பேர் இருக்காங்க. சென்னை பெசன்ட் நகர் ரோட்டு ஓரமாக சூர்யா அப்படின்ற ஒரு வாலிபர் வந்து குடிபோதையில் படுத்து தூங்குறாரு. அவரோட வேலை பெயிண்ட் பண்ணுறது, வேலை நேரம் போக உடல் அசதிக்காக குடிக்கிறது, குடிக்கிறதுக்கு ஆயிரம் காரணம் சொல்லுவாங்க. உடல் அசதியின் காரணமாக அவர் குடிச்சிருக்காரு. குடிச்சிட்டு ஃபுல் போதையில் அந்த ரோட்டு ஓரமாக படுத்திருக்காரு. சூர்யாவுக்கு அம்மா மட்டும்தான் இருக்காங்க, அப்பா கிடையாது. சூர்யாவுக்கு அவங்க மட்டும்தான், ப சூர்யா மட்டும்தான். வீட்டில் அண்ணனோ தம்பியோ யாருமே கிடையாது, வேறு எந்த உடன்பிறப்புகளும் கிடையாது. வயது வந்து வெறும் இருபத்தி ஒரு வயசு மட்டுமே சூர்யாவுக்கு ஆகுது. அவரோட மனைவி வந்து இப்போ தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, வெறும் எட்டு மாதம் தான் ஆகுது. சூர்யா ரோட்டு ஓரங்கள் அப்படி படுத்துட்டு இருந்திருக்காரு போதையில். அவங்க ஒய்ஃப் வந்து கொஞ்சம் தள்ளி நின்று ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க அவங்க அத்தை கிட்ட. இந்த மாதிரி குடிச்சிட்டு டெய்லியும் ரோட்டு மேலே படுத்துட்டு இருக்காரு, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி அவங்களோட கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. ஃபோனில் பேசிகிட்டு இருந்ததுனால ரோட்டோரத்தில் தானே படுத்துட்டு இருக்காருன்னு கவனிக்கலையோ என்னமோ தெரியல. வேகமாக ஒரு சொகுசு கார் வருது, சூர்யா மேலே ஏறி ஃபாஸ்ட்டாக போயிடுது. குடல் எல்லாம் சூர்யாவுக்கு வெளியே வந்துருச்சு. அதை பார்த்த உறவினர்கள், சொந்தக்காரவங்க அந்த காரை வேகமாக துரத்திட்டு போகிறாங்க. துரத்திட்டு போய் பிடிக்கவும் செய்கிறாங்க. பிடிச்சதும் அந்த காரில் இருக்கிற இரண்டு பெண்கள் வெளியே வராங்க. அந்த இரண்டு பெண்களும் சரியான போதையில் இருக்காங்க. பிடிச்சி அவங்களோட சொந்தக்காரவங்களாம் கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிட்டு நீ பாட்டுக்கு வேகமாக போயிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, நீ யாரு, நீ போலீஸா, நீ என்னை கேட்க உனக்கு என்ன தைரியம் இருக்குது, ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுறேன், பாடியை ஏற்றிட்டு போங்க அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு வந்து ரொம்ப ரஃப் அண்ட் ரைட்டாக பேசுகிறாங்க. ப்ளஸ் நான் யாருன்னு உனக்கு தெரியுமா, என்னை வந்து பிடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா அப்படி இப்படின்னு ரொம்ப ரூல்ஸ் எல்லாம் பேசுகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து யார் ஆக்சிடென்ட் பண்ணாங்களோ அவங்கள அரெஸ்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நாங்கள் பாடியை வாங்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அந்த பொண்ணும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. நல்லா விசாரித்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது அந்த பொண்ணு வந்து ஆந்திராவோட காங்கிரஸ் M.P அவங்களோட பொண்ணா, பேர் வந்து பீடா மாதுரியா. அவங்க வந்து பாண்டிச்சேரியில் ஒரு தனியார் நிறுவனம் வச்சுட்ருக்காங்களாம். அங்கே ஸ்பீடாக போகும்பொழுது தான் இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சிடென்ட் பண்ணதுக்காக கொஞ்சம் கூட சாரி மன்னிச்சுக்கோங்க, தெரியாமல் நடந்ததெல்லாம் கேட்கல. ரோடு எதுக்கு போட்டு வச்சுருக்காங்க, ரோட்டு மேலே எதுக்கு இவங்கெல்லாம் படுத்திருக்காங்க, ரோட்டு மேலே படுத்திருந்தா காரை தான் ஏற்றுவோம், உங்களால் என்ன முடியுமோ அதை பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி போலீஸ்கிட்டையும் பேசியிருக்காங்க. ஃபைனலாக போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஃபார்மாலிட்டிஸ் கம்ப்ள கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக ஜஸ்ட் ஒரு சைன் மட்டும் வாங்கிக்கிட்டு அவங்கள பத்திரமா, ஏன்னா வெளியே அந்த சூர்யா அவங்களோட உறவினர்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இவங்களை எதுவும் பண்ணிடக்கூடாது, போலீஸும் எதுவுமே பண்ணலை, பட் இவங்க உறவினர்களும் எதுவுமே பண்ணிடக்கூடாது அப்படின்ற பதட்டத்தில் பத்திரமா கொண்டு போய் அவங்கள காரில் அனுப்பி வச்சுட்டு பாடியை வாங்கிட்டு போங்க அப்படின்ற மாதிரி பாடியை வாங்கிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உறவினர்களும் இல்லை இல்லை நியாயம் கிடைக்காம நாங்கள் இது மாதிரி வாங்க மாட்டோம், எங்களுக்கான நியாயம் கிடைக்கணும், அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணுங்க, இல்லை ஜெயிலில் போடுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க ஒய்ஃப் வந்து எனக்கு கல்யாணம் ஆகி வெறும் எட்டு மாதம்தான் ஆகுது, நான் இன்னும் எனக்கு குழந்தையோ இல்லை எதுவோ இல்லை, எனக்கு அப்பா அம்மா கூட கிடையாது, எனக்கு எல்லாமே சூர்யா தான் நம்பி வந்தேன், இப்படி ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிவிட்டு அந்த பொண்ணு ரொம்ப திமிராக பேசுது, இதுக்கப்புறம் நான் எங்கே போவேன், யார்கிட்ட போவேன், எனக்கு நியாயம் கொடுங்கன்னு அந்த பொண்ணு கதறுது. அந்த சூர்யா அவங்களோட அம்மா, எனக்கு ஒரே பையன்தான், தயவு செஞ்சு என் பையனுக்கு நடந்த ஒரு கொடுமைக்கு நியாயம் கொடுங்க, இங்கே நியாயம் வந்து ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்கும் மாறுபடுமா, என் கண்ணு முன்னாடி என் பையனோட குடல் எல்லாம் வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இந்தியா இந்தியா முழுக்க ட்ரங்க் அண்ட் ட்ரைவ் பண்ணுறாங்க. ட்ரங்க் அண்ட் ட்ரைவ் பண்ணி ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுதுன்னா அக்கார்டிங் டு ஐபிசி செக்ஷன் படி, I P C section three nought four படி ரெண்டு முதல் ஏழு வருடங்கள் சிறை தண்டனை அப்படின்ற ஒரு விஷயம் கன்ஃபார்ம். பட் இவங்க எம்பி பொண்ணாக இருக்காங்க அப்படின்ற காரணத்துக்காக அவங்கள வர வச்சு ஜஸ்ட் ஒரு சைன் மட்டும் வாங்கிக்கிட்டு அனுப்பி வச்சுட்டாங்க போலீஸ். இப்போ ஆட்டோக்காரங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் போய் யார் மேலேயாவது ஒரு சின்ன ஆக்சிடென்ட் பண்ணிட்டோம், யார் மேலேயாவது மோதிட்டோம் அப்படின்னு சொன்னால் எங்களை விரட்டி விரட்டி பிடிச்சி எங்களுக்கு பனிஷ்மெண்ட் அமௌண்ட்டு கட்ட சொல்கிறாங்க, எங்களை கொண்டு போய் ஜெயிலில் ஒரு வருஷம் வைப்பேன் ரெண்டு வருஷம் வைப்பேன்னு மிரட்டுறாங்க. ஒரு ஹெல்மெட் போடலன்னா ஒரு ஏழைகளாக இருக்காங்கன்னா அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க. இங்கே இவ்வளோ பெரிய ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு, ஒரு பையன் இறந்து போயிருக்கான், ஜஸ்ட் இருபத்தி ஒரு வயசு, வாழ வேண்டிய வயசில் ஒரு பையன் இறந்து போயிருக்கான். பதினெட்டு வயசில் ஒரு பொண்ணு வந்து நிலை குலைந்து போய் நிற்கிது, விதவையாக நிற்கிது. இந்த பொண்ணும் ஒரு பொண்ணு தானே, இப்படி நடந்ததுக்காக ஒரு சாரி கேட்டிருக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக நாங்கள் வருந்துறோம், நாங்கள் உங்களை பார்த்துக்குறோம், இல்லை நாங்கள் நெக்ஸ்ட் ஏதாவது சொல்லியிருக்கலாம். பட் எதுவுமே சொல்லாமல் ரோட்டில் படுத்திருந்தா தப்பு தானே, ரோட்டில் படுத்திருந்தா கார் ஏறுந்தோம் அப்படின்னு இவ்வளோ ரஃப் அண்ட் ரைட்டாக பேசுகிறாங்க. அவங்கள வந்து போலீஸ் பாதுகாப்பாக அனுப்புகிறாங்களே அப்படின்ட்டு அங்கே உள்ள மக்கள் வந்து தன்னோட கொந்தளிப்பை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. பட் எல்லா நியூஸும் கடந்து போகிற மாதிரி இந்த நியூஸும் கடந்து போயிடுவாங்களா? போராட்டத்தின் உச்சத்துக்கே போய் ஏதாவது நியாயம் கிடைக்கிற வரைக்கும் போராடுவாங்களா அப்படின்றது தெரியல. பட் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே தயவு செஞ்சு இதை வந்து சிஎம் கிட்ட கொண்டுட்டு போங்க, அவராவது இது இதற்கு நியாயம் வழங்குறாரான்னு பார்ப்போம் அப்படின்னு தன்னோட கோபத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. அரெஸ்ட் பண்ண ஒரு அரை மணி நேரத்திலேயே அந்த பொண்ணை வெளியே விட்டுட்டு வந்து விட்டு வெளியே விட்டது வந்து அந்த மக்களிடையே இன்னும் கொந்தளி கொந்தளிப்பையும் கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.